முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் மராட்டிய படையெடுப்பின் காரணமாக புலம்பெயர்ந்த முக்குலத்தினர் வல்லம்பர் சமுதாயமாகும். இவர்கள் முக்குலத்தோர் என அழைக்கப்படும் தேவர் சமுதாயத்தின் ஒரு உட்பிரிவு என கூறப்படுகிறது. அந்த காலத்தில் காரைக்குடியை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பாளைய நாடு என்று பெயர். பின்னர் Maruthu pandiyargal மன்னர்களாக ஆண்டபோது இந்த பகுதிகளை வல்லம்பர் சமுதாயத்திடமே கொடுத்தனர். இன்றைய தமிழகத்தில் காரைக்குடி, புதுக்கோட்டை, அறந்தாங்கி, ராயவரம், கல்லூர், புதுப்பட்டி, கோட்டையூர், வேளங்குடி, கண்டனூர், பள்ளத்தூர் போன்ற பகுதிகளில் இவர்கள் பெருமளவில் வசித்து வருகின்றார்கள். இந்த வில்லம்பர் சமுதாயத்தினர் வில் அம்பு வீச்சில் தனி திறமை கொண்டு விளங்கியதால் இவர்கள் வில்லம்பர் என முதலில் அழைக்கப்பட்டனர். பின் காலப்போக்கில் மருவி அவர்கள் வல்லம்பர் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஒரே வில்லில் பனிரெண்டு அம்புகளை விடும் திறமை கொண்டு இருந்தனர். நாட்டுக்காக போராடுவது, நாட்டின் எல்லையை காப்பது, திருடர்கள் கொள்ளையர்களிடமிருந்து குடிமக்களை காப்பது என்பதே இவர்களின் தலையாய கடமைகள். சேர்வார மன்னர்களால் மகிழ்ந்து இவர்களுக்கு வழங்கப்பட்ட பகுதி நாடுகள் பத்து நாடுகள். அந்த நாடுகளில் வாழும் இவர்கள் நாட்டார்கள் எனவும் அதன் தலைவர்கள் அம்பலம் எனவும் அழைக்கப்பட்டனர். அந்த சமயம் கிழக்கு பகுதியில் ஏத்து நாடு எண்பத்தி நான்கு கிராமங்களை கொண்டது. மாகாண நாடு காரைக்குடியை சுற்றியுள்ள மேற்கு பகுதிகளுக்கு பாலை நாடு என்று பெயர். மருது மன்னர்கள் ஆண்டவரை இந்த பகுதி இவர்கள் வசமே இருந்தது. ஆங்கிலேயர்கள் வருகைக்கு பின் இவர்கள் அபாயகரமானவர்கள் என கருதப்பட்டு துண்டாடப்பட்டனர். அவர்களுக்குள் பிரச்சனைகளை உருவாக்கி பிரித்து வாழும் கொள்கையை ஆங்கிலேயர்கள் கடைபிடித்தனர். கீழே நாடு மேலே நாடு என இவர்கள் அவர்கள் பாணியில் பங்காளிகளுக்குள் நாட்டார்களுக்குள் ஒருவரை ஒருவர் மோதிக்கொண்டனர். ஆங்கிலேயர்கள் வருகைக்கு பின் இவர்கள் வில் அம்புக்கு வேலை இல்லாமல் வருமானத்துக்கும் வழி இல்லாமல் முழு மூச்சில் விவசாயத்தில் இறங்கினர். பாதி பேரை மூளை செலவு செய்து குடும்பத்துக்கு பணம் கொடுப்பதாக ஆங்கிலேயர்கள் மலாயா, பர்மா போன்ற நாடுகளுக்கு கொண்டு சென்றனர். இதனால் இளைய சமுதாயத்தில் பெரும்பான்மையோர் நேதாஜியின் இராணுவ படையில் சேர்ந்தனர். நேதாஜியின் இராணுவ படையில் இந்த சமுதாயத்தினர் அதிகமானோர் கலந்திருந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்துறை சார்ந்த இவர்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள வல்லம் என்ற இடத்தில் தொடக்க காலத்தில் இருந்தவர்கள். பின்னாளில் இடம்பெயர்ந்து சிவகங்கை மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் வசிக்க தொடங்கினார்கள். இவர்கள் தங்களை நாட்டார் என அழைத்துக் கொள்கின்றனர். இந்த வல்லம்பர் சமுதாயத்தினர் முக்குலத்தோரின் பிரிவிலான முக்குலத்தோர் தேவர் பிரிவான Kallar, Maravar, Akanudaiyar ஆகிய முக்குலத்தோர் ஜாதியோடு பெண் கொடுத்து பெண் எடுக்கும் பழக்கம் ஏற்பட்டதால் வல்லம்பர்கள் முக்குலத்தோர் என்ற அழைக்கப்படுகிறார்கள். வட மாவட்டங்களில் வாழும் துளுவ வேளாளர்களின் கோத்திரங்கள் இந்த சமூகத்தை சார்ந்ததாகும். தொண்டை மண்டலம் எனவும் ஆற்காடு மாவட்டங்கள் எனவும் அழைக்கப்படும் வட மாவட்டங்களில் வாழும் துளுவ வேளாளர்களின் கோத்திரங்களை காணலாம். காளிங்கராயர் கோத்திரம். இந்த கோத்திரத்தை கடைபிடிப்பவர்கள் தேசூர், வந்தவாசி அருகேயுள்ள திருவண்ணாமலை. முல்லை நிலமாக இருந்ததால் காடும் காடு சார்ந்த நிலங்களாக கொங்கு மண்டலம் காட்சியளித்தது. இங்கு வாழ்ந்த இனக்குழுக்கள் வேடர், ஆயர் மற்றும் எயினர் போன்ற சமுதாயத்தினராகும். பண்டைய காலத்தில் தமிழகத்தில் வாழ்ந்த நாக இனத்தவரான எயினர்களை சங்க இலக்கியங்கள் சிறப்பாக கூறுகின்றன. அறிஞர் வி கனகசபை அவர்கள் மற்றும் அறிஞர் வி ராமமூர்த்தி அவர்கள் எயினரை Kallar என்று குறிப்பிடுகிறார்கள். அரசர்களாகவும் வீரர்களாகவும் புலவர்களாகவும் இவர்கள் விளங்கினார்கள். இவர்கள் வில் எய்வதில் திறமையாக விளங்கினார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். தொடியுடைத்த தடமரும் பொடிய நூறி கொடுமுடி காக்கும் குருவு கண் நெடுமதில் சேன் விலங்கு சிறப்பின் ஆமூர் என்று நூல்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த பாடலில் ஆமூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்யும் கொடுமுடி என்னும் அரசனின் எயினர் படையினர் மலை போல தொடர்ந்து அம்பு எய்து வீசும் வேகம் கண்டு பகைவர்களுக்கு பகைவர்கள் கதிகலங்கினர் என்று பாடியுள்ளார்கள். ஆமூர் கௌதமன் சாதேவன் என்ற சங்க புலவர் இவர் ஒரு சீராறு மன்னர் ஆவார். வல்லத்தில் நடைபெற்ற ஆரிய போரில் சோழனுக்கு வெற்றியை தேடித்தந்த வில்லம்பரின் சமுதாயத்தை சேர்ந்தவரின் திறமையை புகழுது இந்த பாடல். சோழரும் ஆரியரும் தாங்கிக் கொண்ட போர் வல்லம் என்னும் ஊருக்கு புறத்தே உள்ள காட்டுப்பகுதியில் இந்த போர் நடைபெற்றது. அகநானூற்று பாடலும் இது பற்றி கூறுகிறது. மாரி அம்பின் மலைத்தோல் சோழர் வில்லின்று குறும்பின் வள்ளுத்து புறமிலை ஆரியர் படையின் உடைக என்று பாவை கொட்டியார் என்ற புலவர் பாடியுள்ளார். இங்கும் மலைபோல் கொட்டிய அம்பை வெற்றிக்கு வித்தாய் அமைந்தது. அம்பு எய்துவதில் மிகப்பெரிய திறமசாலிகளாக வில்லம்பர் சமுதாயத்தினர் விளங்கினர் என்பது இந்த அகநானூற்று பாடல் மூலம் தெரிகிறது.
வல்லத்தை ஆண்ட மன்னர்களும் வரலாறுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். நல்லடி என்பவன் சங்ககால சோழ நாட்டின் வல்லம் என்ற ஊரை ஆண்ட சீரூர் மன்னராவான். இவர் சோழர் குடியோடு மகட்கொடை கொண்டு அந்த சோழரின் மருமகனாய் இருந்தவர் என்றும், நல்ல தேர்களையும் கடும்பக்கட்டு யானைகளையும் கொண்ட இவர் நல்ல ஆற்றல் மிக்கவராய் இருந்தார் என்று கூறப்படுகிறது. இவருடைய ஆற்றல் அறியா பகைவர்கள் இவருடைய வல்லத்தை கைப்பற்ற முயன்றனர் என்ற ஒரு தகவல் மற்றும் பரணர் என்பவரின் பாட்டு வழியில் அறிய முடிகிறது. சோழ மன்னர்களுக்கு திறமையாக போரில் பங்கு பெற்று வெற்றியை தேடி தந்ததால் அவர்கள் சோழ சாம்ராஜ்யத்தில் தனி அங்கீகாரத்தை பெற்றனர். இவ்வாறு வல்லம்பர்கள் சோழர்கள் காலத்திலேயே அவர்கள் படைப்பிரிவில் வீரர்களாக செயல்பட்டு அவருக்கு பல வெற்றிகளை தேடித் தந்ததனால் சோழர்களாலேயே பாராட்டப்பட்டு அவர்களுக்கு தனி மதிப்பும் மரியாதையும் படைப்பிரிவில் கொடுக்கப்பட்டு உள்ளது. இவ்வாறு வீரத்திலும் படைப்பிரிவில் போரிடுவதிலும் வில்லு அம்பு எய்வதிலும் உலகத்திலே சிறந்த ஒரு இனமாக வல்லம்பர்கள் இருந்ததனால் மருதுபாண்டியர்களும் அவர்களுக்கு குறிப்பிட்ட நாட்டை கொடுத்து மன்னர்களாக ஆக்கியிருக்கிறார். இந்த சமுதாயத்தினர் இன்றும் தமிழகம் முழுவதும் பரவலாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் முக்குலத்தோர் எனப்படும் தேவர் சமுதாயத்தின் உட்பிரிவு ஆகும். முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் மராட்டிய படையெடுப்பின் காரணமாக புலம்பெயர்ந்த முக்குலத்தினர் வல்லம்பர் சமுதாயமாகும். இவர்கள் முக்குலத்தோர் என அழைக்கப்படும் தேவர் சமுதாயத்தின் ஒரு உட்பிரிவு என கூறப்படுகிறது. அந்த காலத்தில் காரைக்குடியை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பாளைய நாடு என்று பெயர். Maruthu pandiyargal மன்னர்களாக ஆண்டபோது இந்த பகுதிகளை வல்லம்பர் சமுதாயத்திடமே கொடுத்தனர்.